முன் வெளியான தகவல், இந்த நாளில் ரேஷன் கார்டு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறார்கள். ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு 15 நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது எனவும், குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 1.16 கோடி பெண்கள் பயனடைந்து வருகின்றன. மேலும் தகுதியான நபர்களுக்கு ஒரு மாதத்தில் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கூறியுள்ளார். அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே பெரியகோட்டை, ரெட்டியப்பட்டி ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாம்களில் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் கலந்து கொண்டு பொது மக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். அரசின் திட்டங்கள் அனைத்தும் அனைவருக்கும் கட்சி, இனம், மதம் பாகுபாடு இன்றி எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்தியாவில் எங்கும் செயல்படுத்தப்படாத உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை முதல்வர் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு சென்று அலுவலர்களை பார்க்க வேண்டுமென்றால் கால தாமதம் ஏற்படும் என்பதற்காகவும் போக்குவரத்து சிரமங்கள் உள்ளிட்ட இன்னல்களுக்கு பொதுமக்கள் ஆளாகக்கூடாது என்பதற்காகவும் அனைத்து அரசு அலுவலர்களும் உங்கள் வீட்டை தேடி, உங்கள் ஊரை தேடி வருகின்ற திட்டமாகும். ஆகையால் இந்த முகாமில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சாரத்துறை, வேளாண்மைத்துறை, கூட்டுறவுத்துறை ஆகிய 15 துறைகளை சேர்ந்த அலுவலர்கள் வந்துள்ளார்கள். சுமார் 46 சேவைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் மனுக்கள் கொடுத்தால் மனுக்கள் மீது 45 நாட்களில் தீர்வு காண வேண்டுமென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கியுள்ளார். இந்த திமுக ஆட்சியில் பெண்களின் நலனுக்காக நகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம் மேற்கொள்ளும் விடியல் பயண திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் வாயிலாக வேலைக்கு செல்லும் ஒவ்வொரு பெண்ணிற்கும் மாதம் ரூபாய் 900 வரை சேமிப்பு ஏற்படுகிறது. மேலும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது 2023ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் 1.16 கோடி பெண்கள் பயனடைந்து வருகின்றன. மேலும் தகுதியான நபர்களுக்கு ஒரு மாதத்தில் மகளிர் உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆகையால் தமிழ்நாட்டை குடிசைகள் இல்லாத மாநிலமாக உருவாக்க கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் 8 லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டு 2 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. ஒரு கலைஞர் கனவு இல்லத்திற்கு 3.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகிறது. ஆகையால் தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு 15 நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை 21 லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த 52 மாதங்களில் 3000 நியாய விலை கடைகள் பிரிக்கப்பட்டு புதிதாக முழு நேரம் மற்றும் பகுதி நேர நியாய விலை கடைகள் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், ஆதார் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு நவம்பர் 1 முதல் ஒரு பெரிய மாற்றம் அமலுக்கு வருகிறது. அதாவது இனி ஆதார் தகவல்களில் திருத்தம் செய்ய ஆதார் சேவை மையங்களுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டிலிருந்தே உங்கள் ஆதார் கார்டில் உள்ள பெயர், முகவரி, பிறந்த தேதி, மொபைல் எண் போன்ற விவரங்களை ஆன்லைனில் எளிதாக மாற்றிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இதற்கு சில சேவைகளுக்கு சேவை கட்டணத்தில் மாற்றம் செய்தும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்தியாவில் அனைவருக்கும் வழங்கப்படும் ஆதார் அட்டை என்பது தனித்துவமான 12 இலக்க அடையாள எண் கொண்ட அட்டையாகும். இது இந்திய மக்களுக்கு அரசு மற்றும் தனியார் சேவைகளில் அடையாளத்தை உறுதிப்படுத்த உதவுகிறது. இந்த ஆதார் என்றால் இந்த அட்டையில் பெயர், பிறந்த தேதி, முகவரி மாற்றம், பயோமெட்ரிக் தகவல்கள் ஒரே இடத்தில் பதிவு செய்யப்படுகிறது. இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களும் இதை பெற முடியும். ஆதார் அட்டை திட்டத்தை 2009ஆம் ஆண்டில் மத்திய அரசு இந்த UIDAI, அதாவது Unique Identification Authority of India மூலம் அறிமுகப்படுத்தியது. பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான அரசு சேவைகளை எளிதாக்க அணுகும் வகையில் தகுதிய தனித்துவ அடையாளத்தை வழங்குவதற்காகவே இது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது இந்த ஆதார் அட்டை பல்வேறு முக்கிய சேவைகளில் கட்டாயமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் பேங்கிங், பாஸ்போர்ட், மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நலத்திட்டங்கள், மொபைல் சிம் பதிவு, பண பரிவர்த்தனை மற்றும் புகைப்பட அடையாளம் போன்றவை அடங்கும். இந்த நிலையில் இந்த ஆதார் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு நவம்பர் 1 முதல் ஒரு பெரிய மாற்றம் வந்துவிட்டது. அதாவது முன்பு ஆதார் தகவலில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டுமெனில் அருகில் உள்ள சேவை மையத்திற்கு சென்று நேரில் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது. பலருக்கும் இது நேரம் எடுத்து கொள்ளும் வேலையாக இருந்தது. ஆனால் இனி UIDAI அறிமுகப்படுத்திய புதிய ஆன்லைன் வசதி மூலம் சில நிமிடங்களில் வீட்டிலிருந்தே இந்த வேலையை முடிக்கலாம். அதாவது உங்கள் பெயர் அல்லது முகவரி மாற்ற தகவல்களை மாற்றும்போது நீங்கள் சமர்ப்பிக்கும் ஆவணங்கள் பேன் கார்டு, பாஸ்போர்ட், ஓட்டர் உரிமம், ரேஷன் கார்டு போன்ற அரசு ஆவணங்களுடன் தானாகவே சரிபார்க்கப்படும். இதனால் தவறான தகவல்கள் பதிவாகும் அபாயம் குறையும். மேலும் இதற்கு ஆன்லைன் செயல்முறை பாதுகாப்பாகவும் வேகமாகவும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஆதார் சேவைகளுக்கான கட்டணங்களும் மாற்றி அறிவிக்கப்பட்டுள்ளது. பெயர், முகவரி அல்லது மொபைல் எண்ணை மாற்ற ரூபாய் 75 வசூலிக்கப்படும். கைரேகை, கண் ஸ்கேன் அல்லது புகைப்படத்தை மாற்ற ரூபாய் 125 கட்டணம் இருக்கும். 5 முதல் 7 வயது மற்றும் 15 முதல் 17 வயது வரையிலான குழந்தைகளில் பயோமெட்ரிக் தகவல்களை இலவசமாக புதுப்பிக்கலாம். 2026 ஜூன் 14 வரை ஆன்லைனில் ஆவணங்களை இலவசமாக புதுப்பிக்கலாம். அதன் பிறகு ரூபாய் 75 கட்டணம் செலுத்தி சேவை மையத்தில் புதுப்பிக்க வேண்டும். ஆதார் கார்டை மீண்டும் அச்சிட கோரிக்கை விடுத்தால் ரூபாய் 40 கட்டணம் வசூலிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் குறிப்பாக வீட்டிலிருந்தே ஆதார் சேவைகளை பெறும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக முதல் நபருக்கு 700, அதே முகவரியில் உள்ள ஒவ்வொரு கூடுதல் நபருக்கு 350 கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முதியோர், மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களுக்கு இது பெரும் வசதியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் ஆதார் மற்றும் பேன் கார்டு இணைப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 31க்குள் பேன் கார்டு வைத்திருப்பவர்கள் தங்கள் ஆதார் எண்ணுடன் இணைக்காவிட்டால் 2026 ஜனவரி 1 முதல் அவர்களின் பேன் கார்டு செயலிழக்கும். இதனால் வரி மற்றும் வங்கி தொடர்பான பணிகளில் அதை பயன்படுத்த முடியாது. ஆகையால் இதை உடனே நீங்கள் செய்ய வேண்டும். புதிய விதிமுறைகளின் மூலம் கேஒய்சி சரிபார்ப்பு எளிமையாக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆதார் ஓடிபி, வீடியோ கேஒய்சி அல்லது நேரில் சரிபார்ப்பு மூலம் பணிகள் செய்ய முடியும். இதனால் காகித ஆவணங்கள் தேவையில்லை, நேரமும் மிச்சப்படுத்தும். மொத்தத்தில் இந்த புதிய ஆதார் விதிமுறைகள் மக்களுக்கு மிகுந்த வசதியையும் பாதுகாப்பையும் வழங்கும். இனி ஆதார் திருத்தம் செய்ய மையங்களுக்கு அலைய வேண்டியதில்லை. சில நிமிடங்களில் வீட்டிலிருந்தே ஆன்லைனில் எளிதாக செய்து முடிக்கலாம் என்கிறார்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.